துலாம் ராசி அன்பர்கள் அனைவருக்கும் இனிய ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். துலாம் ராசிக்கு இப்போ இருக்கிற கிரகநிலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா 3 6க்குரிய குரு பகவான் பார்த்தீங்கன்னா 8ஆம் இடத்துல இருக்காரு. 5ஆம் அதிபதி 5ஆம் இடத்துலையே சஞ்சாரம் பண்ணிட்டு இருக்காரு. 6ஆம் இடத்துல ராகு, 12ஆம் இடத்துல கேது. இதுதான் வந்துட்டு இந்த கிரக நிலைகள். 8ஆம் இடத்துல குரு இருக்காரு. உங்களுடைய 6ஆம் அதிபதி ருணரோக சத்துருஸ்தான அதிபதி 8ஆம் இடத்துல இருக்கார். 8ஆம் இடத்துல நின்று உங்களுடைய 2ஆம் இடத்தை பார்த்துட்ருக்காரு. உங்களுடைய ராசிக்கு 2ஆம் வீடு விருட்சிகம், விருட்சிக ராசியை பார்த்துட்ருக்காரு. அதுக்கப்புறம் உங்களுடைய வீட்டிற்கு 4ஆம் வீடான சுகஸ்தானத்தை பார்த்துட்ருக்காரு. இதுதான் அமைப்பு. இந்த 8ஆம் இடத்துல குரு இருக்கும்போது 8ஆம் இடம் என்றது சுபத்துவப்படுது. 8ஆம் இடம் என்றது வெளிநாடு சம்மந்தப்பட்ட விஷயங்கள். அதற்கப்புறம் பார்த்திங்கன்னா 12ஆம் இடத்தை பார்க்கும்போது அதுவும் வந்து வெளிநாட்டு சம்மந்தப்பட்ட விஷயங்கள். அப்புறம் உழைக்காமல் வரக்கூடிய வருமானம், திடீர் அதிர்ஷ்டம், இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் வந்து துலாம் ராசி அன்பர்களுக்கு இப்போ நடந்துட்டுருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். 2ஆம் இடத்தை குரு பார்த்தாவே குடும்ப ஒற்றுமை நல்லாயிருக்கும். என்னதான் 6ஆம் அதிபதியாக இருந்தாலும் அந்த 6ஆம் அதிபதி குரு அப்படின்றதுனால 6ஆம் அதிபதி 2ஆம் இடத்தை பார்க்கும்பொழுது வருமான தடைன்றது இருக்காது. திடீர் அதிர்ஷ்டம், திடீர் வேலை வாய்ப்புகள், திடீர் லாபம் இதெல்லாம் வந்துட்டு கொடுத்துட்ருக்காரு உங்களுக்கு. 12ஆம் இடம்ன்றது உழைக்காமல், அதுவும் ஒரு வகையில் உழைக்காமல் வரும் வருமானம். இந்த கமிஷன் சார்ந்த விஷயங்கள், அப்புறம் பார்த்திங்கன்னா அந்த ஷேர் மார்க்கெட்டு சம்மந்தப்பட்ட விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு நல்ல ஒரு அமைப்பில் தான் இருக்குது. இந்த 12ஆம் இடம் சுபத்துவம் ஆகும்போது வெளிநாட்டில் இருக்கீங்க, வெளியூரில் இருக்கீங்க அப்படின்னா ஒரு நல்ல அமைப்பு அப்படின்னு சொல்லணும். அங்கே வந்துட்டு நல்ல லாபகரமான விஷயங்கள்லாம் உங்களுக்கு நடந்து கொண்டு இருக்கிறது அப்படின்றதான் உண்மையான ஒரு விஷயம். 4ஆம் இடம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 4ஆம் இடம் வந்து சொத்து, வீடு, வாகனம் எல்லாமே உங்களுக்கு நல்லா தான் இருக்குது. சுகஸ்தானத்தை குரு பார்க்கும்பொழுது ஒரு நல்ல அமைப்பு தான். 12ஆம் இடம்ன்றது விரயம். அது 4ஆம் இடத்தையும் பார்க்கும்பொழுது ஒரு சில வண்டி வாகனங்கள் வாங்குறது, அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா சொத்துக்கள் வாங்குறது, ஆபரணங்கள் வாங்குறது, இது மாதிரியான விஷயங்கள்லாம் நடந்துகிட்டே இருக்குது. இப்போ உங்களுக்கு இந்த நான் சொல்லக்கூடிய அனைத்து விஷயமுமே இப்போ மாறப்போகுது அப்படின்னு தான் சொல்லணும். குரு பார்த்தீங்கன்னா மே மாதம் 15ஆம் தேதி உங்களுடைய ராசிக்கு 9ஆம் இடத்துல வராரு. 9ஆம் இடத்துல வரும்போது உங்களுடைய ராசி பார்ப்பார். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உங்களுடைய 5ஆம் அதிபதி 6ஆம் இடத்துல போகிறாரு. 6ஆம் இடத்துல இருக்கிற ராகு ஆன்டி கிளாக் வைஸாக பார்த்தீங்கன்னா 5ஆம் இடத்துல வராரு. 11ஆம் இடத்துல கேது. இந்த அமைப்பு வந்துட்டு இந்த ஆண்டில் நடக்க போகுது. இந்த ராகு கேது பார்த்தீங்கன்னா மே மாதம் 18ஆம் தேதி கிரக பயிற்சி ஆகுது. சனி பார்த்தீங்கன்னா மார்ச் 29ஆம் தேதி சஞ்சாரம் பண்ணுறாரு. உங்களுடைய 5ஆம் வீட்டிலிருந்து 6ஆம் வீட்டிற்கு செல்கிறாரு. இந்த 6ஆம் வீட்டில் இருக்கும்பொழுது சனி என்ன செய்வார் அப்படின்னு பார்ப்போம். ஃபஸ்ட்டு சனி அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா 6ஆம் வீட்டில் சனி இருக்கும்பொழுது ருணரோக சத்ருஸ்தானத்தில் சனி இருக்கும்பொழுது குருவை செயலிழக்க செய்து நல்ல அமைப்புகள், அதாவது வம்பு வழக்குகளில் வந்துட்டு வெற்றி காண்றது, ஒரு கேஸ் இருக்குன்னா அந்த வந்து முடிவுக்கு வரத்தான வாய்ப்புகள். அதே மாதிரி பார்த்திங்கன்னா நல்ல வேலை கிடைக்கிறது, வேலையில் வந்துட்டு அதிகமான உழைப்புகள் அப்படின்ற விஷயங்கள்லாம் உங்களுக்கு கொடுப்பாரு. ஆறாம் இடத்தில் இருக்கும் பொழுது இந்த சனி நல்ல வேலையை கொடுக்க போகிறாரு. அதே மாதிரி எதிரிகள் எல்லாமே வந்துட்டு உங்களை பயந்து ஓட போகிறாங்க அப்படின்னு தான் சொல்லணும். ஆறாம் இடத்துல இருந்த ராகு பார்த்தீங்கன்னா ஐந்தாம் இடத்துல வராரு. அந்த ராகுவை ஐந்தாம் இடத்தில் இருக்கக்கூடிய ராகுவை குரு சஞ்சாரம் பண்ணி, அதாவது குரு பயிற்சியாகி பார்க்க போகிறாரு. இது என்னென்னா ஐந்தாம் இடம்ன்றது பூர்வ புண்ணியம். பூர்வ புண்ணியம் சார்ந்த விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு நடக்க போகுது. குழந்தை இல்லாதவர்களுக்கு குழந்தை பிறக்க போகுது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஐந்தாம் இடம்ன்றது மேற்படிப்பு, இது சார்ந்த விஷயங்கள் உங்களுக்கு நல்லா இருக்க போகுது. குலதெய்வ வழிபாடு நல்லா இருக்க போகுது. ஐந்தாம் இடம் வந்துட்டு ராகு இருப்பது ஒரு நல்ல அமைப்பு இல்லைனாலும் கூட அது குரு பார்க்கும்பொழுது மிகப்பெரிய ஒரு நன்மை செய்யக்கூடிய ஒரு அமைப்பு தான் ஏற்படுத்தி கொடுக்கும். ராகு எங்கே இருக்காரோ அந்த விஷயத்தை பெருசுபடுத்தி கொடுக்குற ஒரு தன்மை கொண்டவர். அதனால் இந்த குரு பார்க்கும்பொழுது சுபத்துவப்படுத்தும் பொழுது ஐந்தாம் இடம்ன்றது உங்களுக்கு ஆக்டிவேட் ஆகும். ஐந்தாம் இடம்ன்றது குழந்தைகளால் உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு அமைப்பு. குழந்தைகள் வந்து படித்து அதனால் உங்களுக்கு பேர் புகழ், மேற்படிப்பு சார்ந்த விஷயங்கள், நல்ல தெளிவான சிந்தனைகள் இருக்க போகுது. சிந்தனைகள் எல்லாமே வந்து பெரிய லெவலில் இருக்க போகுது அப்படின்னு தான் சொல்லணும். ஆழ்நிலை சிந்தனைன்றது ஐந்தாம் இடம். ஐந்தாம் இடம்ன்றது நல்ல சுபத்துவப்படும் பொழுது ராகு போன்ற விஷயங்கள் இருக்கும்போது பிடிவாதமாக ஒரு விஷயத்தை வந்துட்டு செஞ்சு முடிக்கிற ஒரு தன்மை, ப்ராட் மைண்டு, அதாவது பெரிய லெவலில் சிந்திக்கிறது, அந்த விஷயங்கள்லாம் வந்துட்டு எடுத்து கையாள்வது, இதெல்லாம் வந்துட்டு நடத்தி கொடுப்பாரு இந்த ராகு அப்படின்னே சொல்லலாம். இதனால் வரைக்கும் இருந்த எட்டாம் இடத்துல இருந்த குரு ஒன்பதாம் இடத்துல சஞ்சாரம் பண்ணி அவர் உங்களுடைய ராசியை பார்க்க போகிறாரு. ராசியை பார்க்கும்பொழுது ஒரு நல்ல அமைப்பு தான். தெளிவான எண்ணம், தெளிவான சிந்தனைகள்லாம் இருக்கும். அதே போல் உங்களுடைய ராசிக்கு மூன்றாம் இடத்தை பார்க்குறாரு. மூன்றாம் இடத்தை பார்க்கும்பொழுது உபஜயஸ்தானத்தை பார்க்கும்பொழுது வெற்றிகள், அதாவது கம்யூனிகேஷன் நல்லா இருக்க போகுது. மூன்றாம் இடத்தை பார்க்கும்பொழுது அவருடைய தன் வீட்டை தானே பார்த்து மூன்றாம் இடம்ன்றது கம்யூனிகேஷன், டாக்குமெண்ட் சார்ந்த விஷயங்கள், உறவு சார்ந்த விஷயங்கள் எல்லாமே நல்லா இருக்க போகுது அப்படின்னு தான் சொல்லணும். இளைய சகோதரம் சார்ந்த விஷயங்கள் இது எல்லாமே நல்லா இருக்க போகுது அப்படின்னு தான் சொல்லணும். ஒன்பதாம் இடத்துல இருக்கிற குரு பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி சொல்லிட்டேன், உங்களுடைய ராசிக்கு ஐந்தாம் வீட்டை பார்க்கிறார். ஐந்தாம் வீட்டை பார்க்கும்பொழுது புத்திர பாகியங்கள்லாம் நல்லா இருக்க போகுது, ஆல்ரெடி நான் சொல்லிட்டேன். இந்த குரு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு நல்ல அமைப்பில் தான் ஒன்பதாம் இடத்தில் குரு இருக்கும்பொழுது ஒரு நல்ல அமைப்பு தான். என்னதான் ஆறாம் இடம் அதிபதியாக இருந்தாலும் அவர் நல்ல ஒரு பொசிஷனில் தான் இருக்கார். ஒன்பதாம் இடத்தில் இருக்கக்கூடிய குரு அப்படி ஒன்றும் உங்களுக்கு தீமை செய்யக்கூடிய ஒரு அமைப்பு இல்லை. இந்த லக்னங்களுக்கு ஆகாத ஒரு குருவாக இருந்தாலும் சுபத்துவம் என்ற விஷயங்களில் ஒரு சில மேன்மைகள் உங்களுக்கு செஞ்சுக்கிட்டே தான் இருக்க போகிறாரு இந்த ஓராண்டு காலம் அப்படின்னே சொல்லணும். இந்த ஓராண்டு காலம் பார்த்திங்கன்னா எல்லாமே நல்லா தான் இருக்குது உங்களுக்கு. பர்ஃபெக்டான ஒரு அமைப்பு தான். 9ஆம் இடத்தில் குரு சஞ்சாரம் பண்ணுறாரு. 5ஆம் இடத்தில் ராகு இருந்தாலுமே குரு பார்த்து சுபத்துவப்படுத்தி அதுவுமே நல்லா தான் இருக்க போகுது. 6ஆம் இடத்தில் சனி. இப்படி ஒன்று மட்டும் இல்லை, எல்லா கிரகங்களுமே உங்களுக்கு ஒரு சாதகமான ஒரு நிலையில தான் இருக்குது. இந்த 2025ஆம் ஆண்டு துலாம் ராசி அன்பர்கள் அனைவருக்கும் ஒரு நல்ல ஆண்டாக அமைய வாழ்த்துக்கள். வணக்கம்.